உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீரத்தமிழினம் இப்படி வீழ்ந்து போவதா, மானத்தமிழினம் இதை மறந்து போவதா, வீறுகொண்டு எழுவோம். அண்ணன் சீமான் வெளியிட்ட அறிக்கை இந்த தலைப்பை தான் பேசுகிறோம், வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு வருடம் நாம் தமிழர் கட்சி சார்பாக மே பதினெட்டு இன எழுச்சி படுகொலை நாள் நடத்தப்படும். வீழ்வதல்ல தோல்வி, வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி என்று மாபெரும் இன எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெறும். இந்த பொதுக்கூட்டத்தில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி போரின் போது மக்கள் பட்ட துயரங்களை நினைவு கூறும் விதமாக அன்று உப்பில்லா கஞ்சி பருகி மாவீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவார்கள். அன்று அண்ணன் சீமான் அவர்கள் எழுச்சி உரை ஆற்றுவார். இந்த பொதுக்கூட்டம் கடந்த வருடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்றது. இந்த ஆண்டு பொதுக்கூட்டம் நடைபெறுமா என்ற சந்தேகம் அனைவர் மத்தியிலையும் உள்ளது. இதன் காரணம் என்னன்னா, தேர்தல் விதிமுறைகள் அமலில் இருப்பதால் அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது என்ற விதி உள்ளது. இதன் காரணமாக இந்த ஆண்டு மாபெரும் இன எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெறுமா என்ற சந்தேகம் இருந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைமையகத்திலிருந்து தற்போது ஒரு அறிக்கை ஒன்று வெளிவந்திருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மே பதினெட்டு இனப்படுகொலை நாள், வீரத்தமிழினம் இப்படி வீழ்ந்து போவதா, மான தமிழினம் இதை மறந்து போவதா, வீறுகொண்டு எழுவோம், தலைமை செந்தமிழன் சீமான். மே பதினெட்டு இனப்படுகொலை நாளை ஒட்டி நாம் தமிழர் கட்சி சார்பாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் இன எழுச்சி நாள் நிகழ்வு வருகின்ற பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை பத்து மணி அளவில் கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது. இந்நிகழ்வில் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறையின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் உறவுகளும் பொதுமக்களும் உணர்வெழுச்சியோடு பங்கு பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்திலிருந்து செய்தி குறிப்பு ஒன்று வந்திருக்குங்க. முக்கியமாக மே பதினெட்டு இனப்படுகொலை நாளை ஒட்டி கட்சி தலைமை அலுவலகத்தில் இன எழுச்சி நிகழ்வு நடக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.